ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டில் நல்ல டேஸ்டியான ஒரு evening snacks செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் டீ டைம் ஸ்நாக்ஸாக இந்த bread pakoda செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் இப்போ பேக்கரியில் மட்டும்தாங்க கிடைக்குது. வீட்டில் சாப்பிடணும்னு நினச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே பேக்கரி ஸ்டைலில் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த bread pakoda செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கலாங்க. அதுக்கு நான் ஒரு பவுல் கடலை மாவு எடுத்திருக்கேன். நல்லா ஜலிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க, காரத்துக்கு மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மிளகாய்த்தூள், அரிசி மாவு, உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு நல்லா மாவு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேட்டராக ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. நல்லா கட்டி இல்லாமல் நம்ம எப்படி பஜ்ஜி போண்டா செய்வோம்ல அந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. எப்போவும் வாழைக்காய் பஜ்ஜி போண்டான்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும். இந்த மாதிரி ப்ரெட்டில் ஒரு சூப்பரான கிறிஸ்பியான அது உள்ளே நல்லா சாஃப்டான ஒரு மசாலா bread pakoda செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு லைட்டாக தண்ணி பக்குவத்துக்கு இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது அப்படியே இந்த மாவு ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் கால் ஸ்பூன் சோம்பும் கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் அரை கப் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அதை சேர்த்துக்குங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகள், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் லைட்டாக வதங்குற மாதிரி வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி ப்ரௌன் வந்தால் போதும். ரொம்ப வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சு மசிச்சு எடுத்துக்குங்க.
தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்குங்க. அதை இது கூட சேர்த்துடலாம். இது கூட சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த உருளைக்கிழங்கு அந்த ஆனியனோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் செஞ்சு ப்ரெட்டில் பக்கோடா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட்டாக தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஏற்கனவே மாவில் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு காரம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்தளவு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தழையை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது இப்படியே சாப்பிட்றக்கே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே ப்ரெட்டோட வச்சு பக்கோடா மாதிரி செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் வேறு லெவல் சூப்பராக இருக்கும். இதை அப்படியே வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். நான் இதுக்கு சாண்ட்விச் ப்ரெட் பெரிய சைஸாக எடுத்திருக்கேங்க. நல்லா சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டாக பார்த்து வாங்கிக்கிங்க. உங்கள்கிட்ட சாண்ட்விச் ப்ரெட் இல்லைன்னா நார்மல் ப்ரெட்டும் கூட எடுத்துக்கலாம். நான் நாலு ப்ரெட் எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த ஸ்டஃபிங் அந்த மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ப்ரெட்டை இந்த மாதிரி சைடாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கோண ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பார்ட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேல் பார்ட்டில் நம்ம ஸ்டஃபிங் போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை ஃபஸ்ட்டு மேல் பார்ட்டில் அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ப்ரெட்டில் மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. மசாலா உங்களுக்கு ரொம்ப மொத்தமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா மசாலா சேர்த்துக்கலாம். இல்லை லைட்டாக போதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் மசாலா எல்லா பக்கம் ப்ரெட்டில் படுற மாதிரி கரெக்டாக ஈவனாக அப்ளை பண்ணி விடுங்க. அப்போ தான் இன்னொரு ப்ரெட்டு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணும்போது நல்லா கரெக்டாக நிற்கும். இதே மீதி உள்ள இன்னொரு ப்ரெட்டை இந்த மாதிரி மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா க்ளோஸ் பண்ணி அமுத்தி விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கடலை மாவு பேட்டர் அதையே கரண்டியால் இந்த மாதிரி எடுத்து ஊற்றி எல்லா பக்கம் அப்ளை ஆகிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. உங்கள்கிட்ட சின்ன ப்ரெட்டாக இருந்தால் அப்படியே அந்த கடலை மாவு பேட்டரோட உள்ளே டிப் பண்ணி எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க. மாவு எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்குங்க. இந்த மாவு கரைக்கும் போது ரொம்ப தண்ணி மாதிரி கரைச்சிடாதீங்க, அப்புறம் ஆயில் குடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக கரைச்சிக்குங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மாவு ப்ரெட்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டாச்சு. இனி அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ப்ரெட் ஸ்லைஸை உள்ளே ஆட் பண்ணிடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்குங்க.
அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் கருக ஆரம்பிச்சிரும், உள்ளே வெந்திருக்காது, மேலே கருக ஆரம்பிச்சிரும், உள்ளே வேகாது. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டாலும் எண்ணெய் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிரும். அதிகமாக இந்த bread pakoda பேக்கரியில் மட்டும்தாங்க கிடைக்கும். வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீட்லேயும் நல்லா கிறிஸ்பியான bread pakoda evening டைமில் ஒரு டீயோட நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, நம்மளோட bread pakoda சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியான உள்ள சாஃப்டான bread pakoda சீக்கிரம் ரெடியாகி வந்துருச்சு. இதே மாதிரி மீதி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரெட் ஸ்லைஸ் மேலே இந்த ஸ்டஃபிங்ஸ் அப்ளை பண்ணி மே மேலே ஒரு பிரெட் வச்சு க்ளோஸ் பண்ணி அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரோட டிப் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான bread pakoda ரெடியாகி வந்துருங்க. இதே மாதிரி மீதி உள்ளது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. முக்கியமாக இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டர் தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக பார்த்து எடுத்துக்குங்க. இதே மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. குட்டீஸு ப்ரெட்டில் ஏதோ ஸ்நாக்ஸ் கேட்டால் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி கொடுங்க. அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, எல்லா பிரெட் பக்கோடாவும் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நல்லா ஃப்ரெஷ் ஆனியனாக கட் பண்ணி போட்டு ஜாமும் தொட்டு சாப்பிட்லாம், இல்லை டொமேட்டோ சாஸும் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம உள்ளே கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியான bread pakoda, அதுவும் பேக்கரி ஸ்டைலில் வீட்லேயே செஞ்சாச்சு. பாருங்கள், கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உள்ளே பாருங்கள், அப்படியே எல்லோ கலர் சூப்பராக தெரியுது. இது சாப்பிட்றக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாவே வயிறு நல்லா ஃபில்லிங் ஆயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் டொமேட்டோ சாஸோட லைட்டாக தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.